ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தின் இந்த ஜூலை மாதத்தின் வாழ்த்துக்கள். ஜூலை மாதத்தின் வாக்குத்தத்தம் 20வது சங்கீதம் 2ஆம் வசனம். அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை அனுப்பி, உனக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உன்னை ஆதரிப்பார். நம்முடைய ஆண்டவர் சீயோனிலிருந்து உன்னை ஆதரிப்பார். உனக்கு பரிசுத்த பர்வதத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புவார். சங்கீதம் 121ல பக்தன் சொல்லுகிறான், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். அவர் ஒத்தாசை பண்ணுகிற பர்வதம் இயேசுதான் அந்த கண்மலை என்று பவுல் சொல்லுகிறார். அவர் உனக்கு ஒத்தாசை அனுப்புவார். அவர் இந்த மாதத்தில் உனக்கு உதவி செய்வார். இயேசு உனக்கு அற்புதங்களை செய்வார். ஆமென். அவர் ஒத்தாசை அனுப்புவார், உதவி செய்வார். ஒத்தாசை என்பது உதவி. தேவன் உனக்கு உதவி செய்கிறவராய் இந்த ஜூலை மாதத்திலே கடந்து வருவாராக. அல்லேலூயா. ஆசா என்கின்ற ஒரு ராஜா இருந்தார். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்திலே நாம் ஆசாவை குறித்து வாசிக்கிறோம். அவனை கர்த்தர் ஆசீர்வதித்திருந்தார். அவன் விக்கிரகங்களை தேசங்களை விட்டு அகற்றினார். அவன் தேசத்துல விக்கிரகத்தை விட்டு அகற்றி அவன் அரணான பட்டணங்களை கட்ட ஆரம்பித்திருந்தான். ஆமென். அவனை சுற்றிலும் கர்த்தர் இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். அவன் கர்த்தரை தேடினான். கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். ஒரு நாள் எத்தியோப்பியா ராஜா அவனுக்கு விரோதமாய் எழும்பி யுத்தத்துக்கு வந்தான். அவன் பலத்த கூட்டமா இருந்தான். 2 மடங்கு இஸ்ரவேலை விட பெரிய ஒரு சேனையை வைத்திருந்தான். அவன் இஸ்ரவேலுக்கு விரோதமா யுத்தத்துக்கு வரும்போது இந்த ஆசா ஒரு விண்ணப்பம் பண்ணுகிறான். கர்த்தரை நோக்கி சொல்லுகிறான், ஆண்டவரே, பலன் உள்ளவனும் பலன் அற்றவனாகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். இந்த ஆசாவை பார்க்கிலும் பலமுள்ள கூட்டமாகிய அந்த எத்தியோப்பியாவுக்கு முன்பாக எனக்கு உதவி செய்வது கர்த்தருக்கு லேசான காரியம். இந்த கால வேளையில நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், எத்தனை பேர் உங்களுக்கு எதிராக நின்றாலும், எவ்வளவு திரளானவர்கள் உங்களுக்கு முன்பாக நின்றாலும், எத்தனை பலசாலிகள் உங்களுக்கு எதிராக நின்றாலும், பலன் உனக்கு இருந்தாலும் பலன் உனக்கு இல்லாமல் போனாலும், பணம் உனக்கு இருந்தாலும் பணம் உனக்கு இல்லாமல் போனாலும், ஜனத்தினுடைய உதவி உனக்கு இருந்தாலும் ஜனத்தின் உதவி உனக்கு இல்லாமல் போனாலும், உனக்கு உதவி செய்வது என் ஆண்டவருக்கு லேசான காரியம். இரண்டாவதாக யோனத்தான். யோனத்தானுடைய காலத்திலே அரசனாயிருந்த சவுலிடத்திலும் யோனத்தானிடத்திலும் மாத்திரம்தான் பட்டயம் இருந்தது. இஸ்ரவேலிலே வேறு யாரிடத்திலுமே பட்டயம் இல்லை. ஆமென். பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேலிடத்திலே பட்டயம் இல்லாமல் பார்த்து கொண்டார்கள். அப்போது இஸ்ரவேலுடைய பள்ளத்தாக்குகளிலே பெலிஸ்தியர்கள் வந்து பரவியிருந்தார்கள். ஆமென். ஒளிந்திருந்து தாக்குறதுக்கு தயாராக இருந்தார்கள். இந்த செய்தி யோனத்தான் இடத்துல வரும்போது 1 சாமுவேலின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்திலே கொஞ்சத்தை கொண்டாகிலும் அநேகத்தை கொண்டாகிலும் ரட்சிப்பதற்கு கர்த்தருக்கு தடையில்லை, கர்த்தர் நமக்காக ஒரு காரியத்தை செய்வார் என்று சொல்லி தன் ஆயுததாரியை அழைத்து கொண்டு பெலிஸ்தியரின் பாளையத்துக்குள்ளே தனியாக புறப்பட்டு போனான். இதுவரையிலும் இஸ்ரவேல் கண்டிராத பெரிய ரட்சிப்பை யோனத்தானின் மூலமாய், அவன் கையில் மாத்திரம்தான் பட்டயம், 2 பேர் கையில பட்டயங்க, ஒன்னு சவுலிடம், இன்னொன்னு யோனத்தானிடம். சவுல் மாதளம் செடிக்கீழே நின்று கொண்டிருந்தார். யோனத்தானோ யுத்த களத்துல இறங்கி யுத்தம் செய்து முழு இஸ்ரவேலையும் ரட்சித்தான். கர்த்தர் ஒரு பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டார். ஒரே ஒரு பட்டயம் அத்தனை பெலிஸ்தனை விழுத்தது. உன் கையில் ஒன்றுமே இல்லாத போதிலும் உனக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்க, இந்த மாதத்துல உனக்கு ஒரு விடுதலையை கொடுக்க கர்த்தராலே கூடும். அல்லேலூயா. கர்த்தர் உனக்கு அற்புதம் செய்வாராக. ஒரு நாள் இயேசுவும் அவருடைய தாயாரமாகிய மரியாளும் கலிலேயா என்கின்ற ஊருக்குள்ள ஒரு திருமண காரியத்துக்காக அழைக்கப்பட்டிருந்தார்கள். இயேசு திருமண காரியத்துக்குள்ளே போகும்போது திடீரென்று திராட்சரசம் குறைப்பட்டது. மரியாள் இயேசுவிடத்தில் வந்து, இயேசுவே, இங்க திராட்சரசம் குறை உண்டது என்று சொல்லும் பொழுது இயேசு சொன்னார், எனக்கு இன்னும் நேரம் வரல, நான் அற்புதம் செய்கிற காலம் இதுவல்ல என்று சொன்னார் போதிலும் வேலைக்காரர்கள் அவற்றில் வந்தபோது இயேசு பச்சை தண்ணியை பலரசமாய் மாற்றி அங்கு குறைகளை நிறைவாக்கினார், உதவி செய்தார். ஒரு திருமண வீட்டிலே கர்த்தர் உதவி செய்தார். இந்த கால வேளையில பார்த்து கொண்டிருக்கிற உங்க வீட்டுக்குள்ள எந்த நிகழ்ச்சியோ எந்த காரியமோ ஒரு நல்ல காரியமோ தேவைகளினாலே குறைவுண்டு நீ இருப்பாயானால் உன் குறைச்சலிலே உதவி செய்ய என் தேவனாலே கூடும். ஒரு நல்ல திராட்சை ரசத்தை தேவன் அந்த இடத்திலே அற்புதமாய் கொண்டு வந்தார். கர்த்தர் அற்புதம் செய்கிறவர். அல்லேலூயா. யோனாவை குறித்து உங்களுக்கு தெரியும். யோனாவை ஆண்டவர் நினிவேக்கு போ சொன்னார். தர்ஷீசுக்கு வழி மாறி தேவ சித்தத்தை விட்டு விலகி ஓடினார். ஆமேன். கடல் கொந்தளித்தது. கடல் கொந்தளிக்கும் போது யாருனால கொந்தளிக்குது என்று சீட்டு குலுக்கி போதும்போது யோனா பேர் வந்தது. யோனாவை பார்க்கும்போது யோனா சொன்னா, என்னை தூக்கி கடல்ல போடு. அவன் மரணத்தை எதிர்பார்த்து கடலில் போட சொன்னான். மீன் வரும், அவனை தூக்கலாம் அவனுக்கு தெரியாதுங்க. ஆனா செத்தாலும் பரவாயில்ல, நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் ஏன் வாழ, நான் செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு பிடிக்காத நான் ஏன் செய்யணும்னு சொல்லி புலம்பிட்டு தேவ சித்தத்தை விட்டு ஓடுனா போதிலும் தேவன் யோனாக்குன்னு ஒரு மீனை கட்டளையிட்டு, அல்லேலூயா, மீன் வயிற்றில் அவனுக்கு ஒரு இடத்தை கொடுத்து, ஆமேன், அவனை கொண்டு போய் நினிவேல சேர்த்தார். அல்லேலூயா. உன்னுடைய சூழ்நிலை எந்த சூழ்நிலை இருந்தாலும் தேவன் உனக்கு உதவி செய்வார். மீனை அனுப்பி தேவ சித்தத்துக்குள்ளே உன்னை கொண்டு வந்து விடுவார். இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஊழியக்காரனே, வழி மாறி நீ போனாலும் தேவ சித்தத்துக்குள்ள இந்த ஜூலை மாதத்துக்குள்ள உன்னுடைய தேவனுடைய திட்டத்துக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் கொண்டு வந்து சேர்ப்பார். இது அதிக நிச்சயம். அல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதத்துல உங்களுக்கு உதவி செய்வாராக. அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புவார். பரிசுத்த ஸ்தலத்திலே சிங்காசனம் வீற்றிருக்கிறது. எசேக்கியேல் சொல்லும் பொழுது அங்கே ஒரு சிங்காசனம் வீற்றிருக்கிறது. அந்த சிங்காசனத்திலிருந்து தெளிந்த நீருள்ள ஒரு நதி பாய்கிறது என்று எசேக்கியேல் எழுதுகிறார். அந்த பரிசுத்த சிங்காசனத்திலே ஜீவ நதி இருக்கிறது. இந்த நதி பாய்கிற இடத்துல சமாதானம், இந்த நதி பாய்கிற இடத்துல ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். அந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உனக்கு கர்த்தர் ஒத்தாசை அனுப்பி இந்த ஜூலை மாதத்திலே உனக்கு உதவி செய்வாராக. உன்னுடைய கடன் பிரச்சனையிலிருந்து உன்னை தூக்கி விடுவார். தீராத வியாதியிலிருந்து அற்புதமாய் உன்னை விடுதலை ஆக்குவார். பிள்ளை இல்லையா, வேதனையோடு காத்து கொண்டிருக்கிறாயா? கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். பரிசுத்த பர்வதத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வரும், அற்புதங்கள் நடைபெறும். இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார். அல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோமா? இயேசுவின் நாமத்தினால் அன்று இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருத்தர் மேலையும் இந்த ஜூலை மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை அனுப்பி வழிகளை திறங்க. ஆண்டவரே, மேக ஸ்தம்பத்தை அனுப்பி பகலில வெயிலாய் நின்றவர், ஒத்தாசை கொடுத்தவர், பரத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை அனுப்பி வானத்தையும் பூமியும் உண்டாக்குன கர்த்தர் எங்களுக்கு ஒத்தாசை அனுப்பி கொஞ்சத்தை கொண்டாகிலும் அநேகத்தை கொண்டாகிலும் ரட்சிப்பதற்கு உங்களுக்கு தடையில்லை. ஆண்டவரே, இவங்களை ரட்சிப்பீராக. இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு அற்புதம் நடைபெறட்டும். இந்த ஜூலை மாதத்திலே கர்த்தர் ஒத்தாசை பண்ணுங்க, உதவி செய்யுங்கப்பா. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், பலனுள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் இவர்களுக்கு உதவுவது உமக்கு லேசான காரியம். உதவி செய்வீராக, அற்புதம் செய்கள், வியாதிகள் விலகட்டும், பிசினஸ் பெருகட்டும், எல்லா தடைகளும் விலகட்டும், மரணத்துக்கு ஏதுவான கிரியைகள் நசுக்கப்படுவதாக. கர்த்தருடைய ஆளுகை இருக்கட்டும். பிள்ளைகளுக்காக, பிள்ளையுடைய பிறப்புக்காக காத்திருக்கவங்க மேல் கர்த்தர் அற்புதம் செய்யுங்க. பிள்ளை இல்லாதவர்களுக்கு கர்த்தர் அற்புதமாய் குழந்தைகளை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இந்த மாதத்துல ஒரு அற்புதம் நடைபெறட்டும்.
பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஒத்தாசை இவங்களுக்கு வருவதாக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.